Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கரண்ட்டாக வந்து இந்தியாவில் நடக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் தான் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எல்லாரோட அக்கௌண்ட்டையும் வந்துட்டு அவங்க வருமான வரித்துறை வந்துட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வருமான வரி வந்து விதிச்சிட்டு இருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ பார்க்கணும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணி பாருங்கள். சிறு குறு கடைகளில் பயன்படுத்தப்படும் upi மூலம் வருமான வரித்துறையினர் வந்து பல கடைகளுக்கு வந்து நோட்டீஸை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அதாவது இத்தனை காலமாக வந்து சிறு குறு கடைகள் பல லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டினாலும் கூட அது வந்து வரி கட்டாமல் தான் இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அவர்களின் வருமானத்தை கணக்கிட வந்து முடியாது, உறுதி செய்யவும் முடியாது. அவர்கள் பல லட்சங்களில் வருமானமாக ஈட்டினாலும் கூட வரி போட முடியாது. இப்போது upi வந்துட்டு வந்திருக்கனால அவர்களோட வருமானத்தை வந்து எளிதாக வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னும், இதன் காரணமாக தற்போது சில கடைகளில் வந்து பயன்படுத்தப்படும் upi வந்து வருமான வரித்துறை வந்து பல கடைகளுக்கு வந்து நோட்டீஸும் வந்து அனுப்பியிருக்காங்க. இதை வச்சு அவங்க வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து, அதாவது இயர் எண்டு கணக்கில் வந்துட்டு அவங்க வந்து வருமான வரியை வந்து விதிச்சிருக்காங்க. இதன் காரணமாக சிறு குறு கடைகள் upi பரிவர்த்தனைகளை ஏற்க மறுத்திருக்காங்க. வரி விதிப்பை தடுக்கும் விதமாக வணிக வணிக நிறுவனங்கள் வந்து upi பரிவர்த்தனைகளை வந்து குறைச்சிருக்காங்க. உதாரணமாக karnataka வில் ஜிஎஸ்டி ஏய்ப்பு நோட்டீஸ்கள் காரணமாக கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் upi பரிவர்த்தனைகள் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க அவங்க வந்து நாங்கள் இனிமேல் வந்து upi யூஸ் பண்ண மாட்டோம், ஒன்லி எங்களுக்கு வந்து கேஷ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மே மாதத்தில் நாட்டின் மொத்த upi பரிவர்த்தனை ஏழு புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து karnataka வில் வந்து நடந்திருக்கு. இதன் மூலம் karnataka மாநிலம் மகாராஷ்டிராவுக்கும் பதிமூணு புள்ளி பத்தொம்பது பர்சன்ட் அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வந்து இருக்குது. இந்த karnataka வணிக வரித்துறையானது ஆண்டுக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் upi மூலம் வருமானம் இருந்தும் ஜிஎஸ்டி செலுத்தாத வணிகர்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. இதன் காரணமாக சிறு வணிகர்கள் மற்றும் கடைக்காரர்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை வந்து ஏற்க தயக்கம் காட்டியும் வராங்க. bangalureல சில upi கியூஆர் குறியீடு ஸ்டிக்கர்களை கடைகளில் இருந்தும் அகற்றி இருக்காங்க. இது குறித்து வணிக வரித்துறையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரை வந்து பதினாலாயிரம் வழக்குகளை வந்து கண்டடிச்சிருக்காங்க. நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே upi மூலம் ரசீது பெற்றவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு வருது. கள அதிகாரிகள் வந்து எத்தனை பேர் பதிவு செய்து முறையாக வரி செலுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து சரியாக வந்து அவங்களும் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா கடைக்குமே வந்து இனிமேல் வந்து நடைமுறைக்கு வரும். அதாவது ஒவ்வொரு ஆண்டு வருமானம் வந்து அவங்களோட upi பரிவர்த்தனை நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து அவங்க வரி வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. இது எல்லா நிறுவனத்துக்குமே, அதாவது எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அது அவங்க காய்கறி விற்றாலும் சரி, இல்லை எந்த ஒரு பொருள் விற்றாலும் அவங்களுடைய upi பரிவர்த்தனை வந்து மினிமம் ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு மேலே வந்து இருந்தது அவங்க வந்து இந்திய கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் பல வணிக நிறுவனங்கள் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, upi இல்லை, நீங்கள் வந்து பழையபடி கேஷே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. மறக்காமல் இதுக்கு ஒரு தீர்வு வந்தது அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.